Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, சாக்கு போக்கு வேண்டாம். ஆதார வசனம் யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானோ என்றார். நீதியின் மக்களே, இன்றைய காலகட்டத்தில் விசுவாசிகளுக்கு உயர்வு, செழிப்பு, மேன்மை, நீ தலையாவாய், தலையாயிருப்பாய் என்று சொல்லுகிற தீர்க்க தரிசனம் பிடிக்கிறது. இந்த நாடியை பிடித்து கொண்ட சில சபைகள் கர்த்தரின் பிரியம் என்ன, என்ன சொல்கிறார் என்பதை கவனிப்பதை காட்டிலும் விசுவாசிகளை பிரியப்படுத்தவே விரும்புகிறார்கள். இந்த நிலை சீக்கிரமாய் மாறும் என்று வாஞ்சிக்கிறேன், ஜெபிக்கிறேன். பாத்திரம் உள்ளே சுத்தமாகாமல், இந்த பாத்திரம் கெட்டியாகாமல் கர்த்தர் தனது மகா மேன்மையான அபிஷேகத்தை அதில் ஊற்றுவதில்லை. வெளிப்புற அலங்காரத்தை அவர் பார்ப்பதில்லை, உள்ளே ஆத்துமாவை கவனிக்கிறார். நீதிமொழி இருபத்தி மூணு இருபத்தி ஆறில் கர்த்தர் உன் இருதயத்தை எனக்குத்தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. இது கட்டளை, இது கர்த்தரின் எதிர்பார்ப்பு. எல்லா ஆத்துமாக்களும் அவருடையது தானே, அவரே எடுத்துக்கொண்டு சீர்படுத்தலாமே. இல்லை இல்லை பிரியமானவர்களே, நாம் முழு மனதோடு அவரோடு இணைந்து செயல்படுவதையே விரும்புகிறார். அவர் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணுவதே இல்லை. ஆவியானவர் ஜென்டிலாக உணர்த்துகிறார். சபைக்குள்ளே நீ எப்படி இருக்கிறாய், சபைக்கு வெளியே திங்கள் டு சனி நீ எப்படி இருக்கிறாய் என்று நமக்கு காட்டுகிறார். கர்த்தர் பிரம்பும் கையுமாக இருப்பதில்லை. உள்ளே இருக்கும் ஆவியானவர் கண்டித்து உணர்த்துகிறார். ஆம், அவர் உணர்வின் ஆவியானவர். அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா வெளியரங்கமாய் பதில் கொடுக்கிறார். எண்ணங்கள் உண்டாகும் என்னே அவர் அறிவார். நாவில் சொல் பிரவாவும் என்னே அவர் அறிவார். யோவான் நான்காம் அதிகாரத்தில் இயேசுவும் சீடர்களும் எருசலேமிலிருந்து கலிலேயாவிற்கு போக வேண்டியது. சமாரியாவின் வழியாக பிரயாணம் தொடர்ந்தது. சமாரியாவிற்கு வந்ததும் சீஷர்கள் உணவு வாங்க ஊருக்குள் போய்விட்டார்கள். இயேசு யாக்கோபின் கிணற்று அருகே அமர்ந்தார். அங்கே தண்ணீர் மொண்டுகொள்ள ஒரு ஸ்திரீ வருகிறார். அவளோடு இவர் சம்பாஷிக்கிறார். அந்த அதிகாரத்தை நீங்கள் படியுங்கள். அந்த ஸ்திரீயின் தற்போதைய வாழ்வின் நிலையை சொல்லுகிறார். கடந்த காலம், இப்போது நிலைமையை, யாரும் விரும்பாத ஒரு வாழ்வு. அந்த ஸ்திரீ ஆச்சரியப்பட்டாள். அப்படியே சொல்லுகிறாரே என்று குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள் ஓடிப்போய், என் காரியங்களை அப்படியே ஒருவர் சொல்லுகிறார், வந்து பாருங்கள் என்று ஊரையே அழைத்து வந்து விட்டார். அவர் கிறிஸ்துதானா, வந்து பாருங்கள் என்று. ஏனென்றால் மேசியாவாகிய கிறிஸ்து வருவார் என்று யாவரும் முதலாம் வருகை எதிர்பார்த்து கொண்டிருந்த காலம். வந்தவர்கள் இயேசுவின் பிரசங்கத்தை கேட்டார்கள். ரெண்டு நாட்கள் தங்களோடு தங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். விசுவாசித்தார்கள்.
ஏற்றுக்கொண்டார். பாருங்கள், இயேசு அந்த ஸ்திரீயிடம் இப்படி சொல்லியிருக்கலாம், நீ ஒரு கூட்ட ஜனங்களை ரட்சிப்பிற்குள் வெளி வெளிச்சத்துக்குள் நடத்துவாய் என்று தீர்க்க தரிசனம் சொல்லி இருந்திருக்கலாம். அது உண்மைதானே, அவர் செய்தாலே. அப்படி சொல்லாமல் அவளுடைய தற்போது இருக்கும் நிலையை படம் பிடித்து காட்டினது போல் காட்டினார். அவள் பாருங்கள், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை என்று மறுக்கவில்லை, ஆம் என்று ஒப்புக்கொண்டாள். ஆகவே ரட்சிக்கப்பட்டாள். பகையை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூணு சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனை இரக்கம் பெறுவான். கர்த்தர் பல சமயங்களில் நம்மை உணர்த்துவது நம்மை குற்றப்படுத்தி குற்றவாளி கொண்டு நிறுத்துவதற்கு அல்ல அல்ல. அவர் கரிசனையுள்ள தகப்பன். தன் பிள்ளை வாழ்வடைய வேண்டும். இதற்கு இடையூறாக இருப்பது எது? சூழ்நிலையா, நட்பா, உறவா, வாழ்க்கை முறையா, பழக்க வழக்கங்களா? எதுவாக இருந்தாலும் மென்மையாக உணர்த்துவார். தாம் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் தம் பிள்ளை பெற வேண்டும் என்பதற்காக, தன்னோடு இணைந்து வாழ வேண்டும் என்பதற்காக. இது நாம் புரிந்து கொண்டு ஆம் தகப்பனே என்று ஏற்றுக்கொண்டு உதவி கேட்கும் போது இதற்காகவே காத்திருந்தது போல உதவி செய்து நம்மை அவற்றிலிருந்து மீட்டுக் கொள்கிறார், மன்னிக்கிறார், வழிகாட்டுகிறார், மீண்டும் செய்யாமல் இருக்க பலன் கொடுக்கிறார் கிருபையாக. சவுல் ராஜா தான் செய்த தவறு கீழ்ப்படியாமை சாக்கு போக்கு சொன்னான். தான் செய்தது தவறுதான், வேறு வழி இல்லை, செய்தேன் என்றான். கர்த்தர் சாக்கு போக்கை ஏற்றுக்கொள்வதில்லை. ராஜ்யபாரத்தை நீக்கிவிட்டார். தாவீது பட்சபாதத்தை தவறு செய்தான். நாத்தான் தீர்க்கதரிசி வந்து உணர்த்தின போது உடனே மன்னிப்பு கேட்டான், தேவ இரக்கம் கேட்டான், பெற்றுக்கொண்டான். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று. யாரும் பர்ஃபெக்ட் இல்லைங்க, ஆனால் பர்ஃபெக்டாக இருக்க வேண்டும் என்று வாஞ்சிக்க வேண்டும். ஏன் அதிகாலை எழும்பி ஆதாரிக்கும் ஆராதிக்க முடியவில்லை? சபைக்கு சரியான நேரத்திற்கு வர முடியவில்லை? ஏன் சில ஒழுங்குகளை கடைப்பிடிக்க முடியவில்லை? ஏன் இந்த நண்பர்கள் வேண்டாம் என்று உணர்த்தி விடாமல் பிடித்து கொண்டிருக்கிறோம்? இவை எல்லாவற்றுக்கும் சாக்கு போக்கு சொல்வதையே வழக்கமாக்கி கொள்ளக்கூடாது. ரெண்டு சாமுவேல் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் தாவீது காட்டிலிருந்து திரும்பி வருகிறார். அவன் தன் மகன் அப்சலோமுக்காக போனவன். அவனோடு நிறைய நண்பர்கள் சேர்ந்து கொண்டார்கள். நீங்கள் அதற்கு முன்பாடு ரெண்டு மூன்று அதிகாரங்களை வாசித்து பார்த்தால் இதனுடைய வரலாறு தெரியும். மேவிபோசேத் என்பவன் சவுலுடைய பேரன், யோனத்தானுடைய மகன். இவன் ஒருவன் தான் அந்த குடும்பத்தில் மிச்சம். ரெண்டு கால்களும் முடமானவன். அவனை கூட்டி கொண்டு வந்து சல்லா உதவியும் செய்து தன்னோடே சாப்பிடு அரண்மனையிலேயே சாப்பிடுவதற்கு வசதி பண்ணியிருந்தான் தாவீது. இப்பொழுது இவன் காட்டுக்குள் போகும் பொழுது இவன் மேல் கரிசனம் கொண்டவர்கள் எல்லாரும் இவனோடு சேர்ந்து கொண்டார்கள். ஆனால் மேவிபோசேத் போகவில்லை. அதனால் இந்த ரெண்டு சாமுவேல் பத்தொன்பதாம் அதிகாரத்தை படியுங்கள். தாவீது கேட்கிறார், ஏன் மேவிபோசேத்தே, நீ என்னோடு ஏன் வராமல் போனாய் என்று கேட்டான் அன்போடு. அதற்கு அவன், ராஜாவா என் ஆண்டவனே, என் வேலைக்காரன் என்னை மோசம் போக்கினான். உமது அடியானாகிய நான் முடவனானபடியால் ஒரு கழுதையுமே சேணம் வைத்து அதன் மேல் ஏறி ராஜாவோட கூட போகிறேன் என்று அடியேன் சொன்னேன். அவன் ராஜாவாகிய என் ஆண்டவனிடத்தில் உமது அடியான் மேல் வீண் பழி சொன்னான். ராஜாவாகிய என் ஆண்டவனோ தேவனுடைய தூதனை போல இருக்கிறார். உமது பார்வைக்கு நலமாய் தோன்றுகிறபடி செய்யும் என்றான். சாக்கு போக்கு சொன்னான். ரெண்டு காலம் முடம் என்பது தாவீதுக்கு தெரியும். அதை அவர் பார்க்கவில்லை. நீ என்னை சந்தித்திருக்க வேண்டும், என்னோடு வந்திருக்க வேண்டும் என்று. அதற்கப்புறம் இந்த பேச்சை விட்டுவிடு என்று சொல்லிவிட்டான் தாவீது. ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்து விட்டு அல்லது ஆண்டவருடைய காரியமாக பொருத்தனை பண்ணிவிட்டு செய்யாமல் இருப்பதற்கு சாக்கு போக்கு கண்டுபிடிக்காதீர்கள். கிடைக்கும் கிடைக்கும் சொல்லாதீர்கள். இதை கர்த்தர் விரும்புவதில்லை. அல்ல தட்டி விடுகிறார். யார் நமக்கு சொல்ல வேண்டியதில்லை, நமக்கே தெரியும். நம்முடைய வழிகள், நம்முடைய பேச்சு, நம்முடைய சிந்தனை. தினமும் உள்ளத்தை வழியை உய்த்து ஆராய்ந்து சரி பண்ண வேண்டியது. தேவம் பல நமக்கு போதுமானது. புலம்பல் மூணு நாற்பதை வாசியுங்கள். உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நாம் சரி பண்ணி கொள்ள வேண்டும். கர்த்தர் ஆயத்தமாயிருக்கிறார் உதவி செய்வதற்கு. உள்ளே பலப்பட்டு இந்த இருதயம் ஸ்திரப்பட்டு அது நமக்கு கர்த்தருக்கு நேராக ஆகும் வரை அவர் எதுவும் செய்வதில்லை. கைகொட்டி இருப்பது போல் தான் இருப்பார். பலப்படுத்திக் கொள்ளுங்கள். அது ஒரு பெரிய காரியம் அல்ல. இன்றே ஆரம்பித்துக் கொள்ளுங்கள், ஸ்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவரோடு ஸ்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார், உங்கள் மூலமாக செய்வார், உங்களுக்கு செய்வார். செய்து பாருங்கள், பின் பிடித்துக் கொள்வீர்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, வேதனை உண்டாக்கும் வழி உண்டோ என்று பார்த்து எங்களுக்கு உணர்த்துங்கள். நாங்கள் உடனே சரி செய்து கொண்டு உம்மோடு இணைந்து நடக்க இரக்கம் காட்டுங்கள். உம்மிடம் எங்கள் ஆத்துமாவை உயர்த்துகிறோம். உங்களுக்கு பிரியமானதை செய்ய போதித்தருளும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.